அமைதி நாடு திடீர் போர் அறிவிப்பு. யாருக்கு எதிரா? உலக நாடுகளை இந்த விஷயம் கேட்டு ஷாக் ஆகியிருக்காங்க. இது உங்க வீட்ல இருக்கிற பூனைக்கும் ஒரு எச்சரிக்கை. முழு உண்மையும் அடுத்த 50 செகண்ட்ல தெரிஞ்சிடும். உலகத்திலேயே அமைதிக்கு பெயர் போன நாடு எதுனா அது நியூசிலாந்து தான். சண்டை சச்சரவு பக்கமே போகாத இந்த சின்ன தீவு நாட்டோட மக்கள் தொகை வெறும் 50 லட்சம் தான். ஆனா இப்போ இந்த அமைதி நாடு திடீர்னு போர் அறிவிச்சிருக்கு. ஆனா அது எந்த நாட்டுக்கு எதிரா இல்ல, வேற ஒரு விஷயத்துக்காக. அது என்னன்னு கேட்டா நீங்க நம்பவே மாட்டீங்க. நியூசிலாந்து காட்டு பூனைகளுக்கு எதிராக தான் இந்த போரை அறிவிச்சிருக்கு. ஆமாங்க, பூனைகளுக்கு எதிராக. அமைச்சர் டாமா பொடகா இந்த காட்டு பூனைகளை கொடூரமான கொலைகாரர்கள்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல பூனைங்க எலி பிடிக்கும், ஆனா அங்க நிலைமை வேற. ராகியூரா தீவு மாதிரி இடங்கள்ல இருக்கிற தனித்துவமான உள்ளூர் பறவை இனங்களை இந்த காட்டு பூனைங்க வேட்டையாடி அழிக்கிறதாம். நியூசிலாந்தின் காடுகள் நகரங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கும் மேலான காட்டு பூனைகள் இருக்குதாம். சில பூனைகள் 7 கிலோ வரைக்கும் பெருசா வளருதாம். 2050க்குள்ள நாட்டுல இருக்கிற எல்லா காட்டு பூனைகளையும் ஒழிக்கணும்னு ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பேர் தான் பிரிடேட்டர் ஃப்ரீ 2050. கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல? இதுக்காக ரசாயனம் கலந்த விஷத்தை பயன்படுத்தி அந்த பூனைகளை கொல்லலாம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, அப்போ வீட்ல வளர்க்கும் செல்ல பூனைகளுக்கு என்ன ஆகும்னு பயப்படாதீங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையா. ஆனா இந்த திட்டம் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. மார்ச் 2026க்குள்ள ஒரு விரிவான திட்டத்தை அவங்க வெளியிட போறாங்க. ஒரு நாட்டோட தனித்துவமான வனவிலங்குகளை காப்பாத்த இப்படி ஒரு கடினமான முடிவு எடுத்திருக்காங்க. இந்த திட்டம் வெற்றி அடைஞ்சா மற்ற நாடுகளும் இப்படி ஒரு முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்ல பூனை இருக்கா? ஒரு விலங்கை காப்பாத்த இன்னொரு விலங்கை கொல்றது சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அமைதியான நாடு ஏன் போர் அறிவிச்சதுன்னு இப்போ புரிஞ்சிருக்கும்.